வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நடிகர் ராம்கி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நடிகர் ராம்கியை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான சினிமா தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் 1980களோட இறுதி காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஹீரோவாக அறிமுகமானவர் தான் நடிகர் ராம்கி அவர்கள்னே சொல்லலாம். ராமகிருஷ்ணன் என்ற தன்னோட முழு பெயரை சுருக்கமாக வச்சு ராம்கின்ற பெயரில் இரட்டை இயக்குநர்களான ராபர்ட் மற்றும் ராஜசேகர் இயக்கிய சின்ன பூவே மெல்ல பேசுன்ற படத்தின் மூலமாக தான் நம்ம தமிழ் திரையுலகத்தில் அறிமுகமாயிருக்காங்க. இதுக்கப்புறமா செந்தூர பூவே, மருது பாண்டி, இணைந்த கைகள், ஆத்மா, கருப்பு ரோஜான்னு சொல்லி நிறைய வெற்றி படங்களில் நடிச்சிருக்காங்க. தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்குலேயும் படங்களை நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு காலத்தில் பெண்களுக்கெல்லாம் கனவு கண்ணனாக இருந்தவர் தான் நடிகர் ராம்கி என்பது பலருக்கும் தெரிந்த ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். இதை தொடர்ந்து நிறைய வெற்றி படங்களையும் நடித்து வந்துட்டு இருந்த இவருக்கு 2004ஆம் ஆண்டுக்கு அப்புறமா நடிக்கிறதுக்கான சின்ன பிரேக் எடுத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா திரும்பவும் 2013ஆம் ஆண்டில் தான் துணை நடிகராக அறிமுகமாகி மாசாணி, பிரியாணின்னு சொல்லி போன்ற படங்களில் நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தன்னோட சினிமா பயணத்தை பிஸியாகவே வச்சுருக்காங்க நடிகர் ராம்கி அவர்கள். கடைசியாக நடிகர் ராம்கி முக்கிய கேரக்டரில் நடித்த லக்கி பாஸ்கர்ன்ற திரைப்படம் அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பையும் வாங்கி கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இதற்கிடையே ராம்கியோட இன்னொரு பக்கம் தெரிய வந்திருக்கு தற்போது. அவரோட சொந்த ஊர் கதை தான் அது. நடிகர் ராம்கி பிறந்து வளர்ந்ததெல்லாம் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற சாத்தனூருக்கு பக்கத்தில் இருக்க சங்கரநத்தன்ற கிராமம்தான். அந்த ஊரில் மிகப்பெரிய ஒரு பணக்கார குடும்பம்னா அது ராம்கியோட குடும்பம் தான் சொல்கிறாங்க. அவரோட தந்தை ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்திருக்காங்க. போலீஸ் பணியில் இருந்து விலகினதுக்கப்புறமா பஞ்சாயத்து தலைவராகவும் இருந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் ராம்கியோட குடும்பத்தில் எல்லாருமே நல்லா படிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. ஆனால் ராம்கிக்கு மட்டும் படிப்பு சுத்தமாகவே வராமல் இருந்திருக்கு. இதனால தான் அவங்களோட தந்தை ராம்கியை தண்ணி தெளித்து விட்ட கதையாக கண்டுக்காமே இருந்திருக்காங்க. அவரே ஒரு முறை சொல்லியிருக்காங்களாம், படிப்பு ஏறலைனாலும் ராம்கிக்கு சினிமாவில் அதிக நாட்டம் சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் சினிமாவுக்கு நடிக்கிறதுக்காக வீட்டை விட்டு வெளியேறியிருக்காங்க ராம்கி அவர்கள். ஹீரோவாக நடித்ததுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே போயிருக்காங்க. அது வரைக்கும் கிட்டத்தட்ட 7 வருஷமாக சொந்த வீட்டு பக்கமே ராம்கி அவர்கள் போகாமல் இருந்திருக்காங்க. ராம்கியோட உடன் பிறந்தவர்கள் 6 பேர்னு சொல்கிறாங்க. இதில் சகோதரிகள் மருத்துவர்களாக இருக்கிறாங்களாம். அதே போல் சகோதரர் ஒருத்தர் மட்டும் வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. தன்னோட சொந்த ஊரில் ராம்கியோட குடும்பத்துக்கு அரண்மனை போல் அந்த காலத்து வீடு ஒன்று இருக்குது. இது முழுசாவே கல்லால் கட்டப்பட்ட ஒரு வீடாக இருக்குது. அது இப்போ ரொம்ப சிதலமடைஞ்ச நிலையிலையும் இருக்குது. அதே போல் அந்த குடும்பத்துக்கு அதே ஊரில் கிட்டத்தட்ட 100 ஏக்கருக்கு அதிகமான நிலமும் இருந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தனையும் தற்போது வித்துட்டாங்க ராம்கி குடும்பம். சொந்த ஊரையே காலி செஞ்சுட்டு வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டாங்கன்னு சொல்லி அந்த ஊர்க்காரங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு அண்மையில் சில வருஷத்துக்கு முன்னாடி தன்னோட மனைவியும் நடிகையுமான நிரோசாவை கூட்டிக்கிட்டு சொந்த ஊருக்கு போயிருக்காங்க ராம்கி அவர்கள். அங்கே இருக்கிற மக்கள்லாம் அவங்கள பார்த்து பேசி வந்திருக்காங்க. தற்போதைய சூழலில் ராம்கியோட குடும்பத்துக்கு சொந்த ஊரில் இடிஞ்ச நிலையிலான ஒரு வீடு மட்டும்தான் சொந்தமாக இருக்குதுன்னே சொல்லலாம். அவங்க எல்லாருமே மதுரை, சென்னை, வெளிநாடுன்னு சொந்தமாக வீடு வாங்கி அங்கேயே செட்டில் ஆகிட்டதா சங்கரநத்தம் கிராம மக்கள்லாம் சொல்கிறாங்க. அதே நேரம் சென்னையில் இருக்கிற ராம்கி நிதி ரீதியாக பிரச்சனையை சந்திக்கலைனாலும் சினிமாவில் நிறைய வருஷம் நடிக்காமல் இருந்திருக்காங்க. தற்போது இரண்டாம் பிரவேசத்தில் ராம்கி அவர்கள் சினிமாவில் கலக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.